சிவனை ஏன் வீட்டில் வைத்து வழிபடக்கூடாது? சிவன் மகாதேவன் பரமசிவன் எந்த ஒரு வீட்டிலும் வழிபடக்கூடாது என்பதற்கான எந்த ஒரு சாஸ்திர விதியும் இல்லை. இது ஒரு பொதுவாக பரவிய தவறான நம்பிக்கை மட்டுமே. ஏன் இந்த நம்பிக்கை வந்தது? சமாதி தத்துவம். சிவன் அழிவின் கடவுள் என்பதால் வீட்டில் வைக்கக்கூடாது என சிலர் கருதினர். ஏகாந்தவாசி தத்துவம். சிவன் தனிமையில் இருப்பவர் என்பதால் வீடுகளில் வழிபடலாகாது என்ற ஐயம். வைணவ மரபு மற்றும் பழமொழிகள். சிலர் சிவனை கோவிலில் மட்டுமே வழிபட வேண்டும் என்று நம்பினர். சாஸ்திரங்கள் என்ன சொல்கின்றன? வேத ஆகம புராணங்களில் சிவனை வீட்டில் வைக்கக்கூடாது என்ற விதி எதுவும் இல்லை. சிவலிங்கம், சிவன் படங்கள், சிற்பங்கள் வீட்டில் வைக்கலாம். ஓம் நம சிவாய மந்திரத்தை பக்தியுடன் உச்சரித்தால் வீட்டிற்கு நன்மை தரும். அகத்தியர், சங்கராச்சாரியார், திருமூலர் போன்ற முனிவர்கள் சிவனை வீட்டில் வழிபடலாம் என்று வலியுறுத்தியுள்ளனர். உண்மையான நடைமுறை: வீட்டில் சிவனை வைக்கும் போது பாக்கியம் அதிகரிக்கும், நன்மைகள் கிடைக்கும், எந்த தீமையும் இல்லை. சந்தேகங்களை விட்டுவிட்டு தூய நம்பிக்கையுடன் வழிபடுங்கள். அருள் பெருகட்டும். ஓம் நம சிவாய. இது போன்ற ஆன்மீக மற்றும் பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள்.